முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்ன ஒற்றை வார்த்தை. சட்டென நிமிர்ந்து அமர்ந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஏர்போர்ட்டில் நடந்த விஷயம் என்ன? இது பற்றிய தகவலால் அதிர்ச்சியில் பாஜக. இது பற்றிய முழு விவரத்தை பார்க்கலாம் வாங்க. டெல்லி விமான நிலையத்தில் நடந்த மீட்டிங்கில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் சில விஷயங்களை கூறியிருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். அதாவது தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக மோடி அவர்கள் பொறுப்பேற்க இருக்காரு. இருப்பினும் மோடி அவர்கள் மகிழ்ச்சியில் இல்லை, மாறாக எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் பாஜகவால் இந்த தடவை தனித்த ஆட்சி அமைக்க முடியல. தெலுங்கு தேசம், சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகளுடைய ஆதரவுடன் தான் பாஜக ஆட்சி அமைச்சிருக்கு. இந்த நிலையில தான் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி சென்றிருந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி விமான நிலையத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்களை சந்தித்து அவரோடு சில நேரம் வந்து உரையாடினார். இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியதோடு அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருந்தது. இந்த நிலையில் அந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது குறித்த தகவல் வந்து இப்போ கசிஞ்சிருக்கு. அதாவது டெல்லி விமான நிலையத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்களை சந்தித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. மேற்கொண்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர்கிட்ட எதுவுமே கேட்கலன்னு கூறப்படுது. இருப்பினும் சந்திரபாபு நாயுடு அவர்களை பாஜக கூட்டணியுடன் இணைத்து தான் வந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கிறதால தன்னால் வந்து மாற முடியாது அப்படின்னும், அரசியல் கணக்குகளை தாண்டி நம்பகத்தன்மை சார்ந்த விஷயம் இது அப்படின்னும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து விளக்கி உள்ளதாக கூறப்படுது. இதனை மு.க. ஸ்டாலின் அவர்களும் ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுது. மேலும் மாநில உரிமைகளை காக்க எப்போதும் நீங்கள் வந்து துணையாக இருக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள்கிட்ட வலியுறுத்தியிருக்காங்களாம். மேலும் இந்த சந்திப்பில் நாயுடு சொன்ன சில விஷயங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை உற்சாகத்தில் ஆழ்த்திருக்கான். அந்த வகையில் பாஜகவை இனி நாயுடு வழியாக கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நினைப்பதாக கூறப்படுது. தமிழகத்தினுடைய தேவைகளை டெல்லியில் ப்ரெஷர் பண்ணுறதுக்கு இனி சந்திரபாபு நாயுடு வந்து போதும் அப்படின்னு அந்த சந்திப்பிற்கு பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து உறுதியாக நம்புறாராம். அத்துடன் அந்த மீட்டிங்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட சில விஷயங்களை நாயுடு சொல்லியிருக்காரு. அந்த விஷயங்கள் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ தெம்பை கொடுத்துருக்கு. பொதுவாக வெகு நாட்களாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து வரக்கூடிய நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அப்படிங்கிற கோரிக்கையை விரைவில் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்புறாராம். டெல்லியில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களுடன் இந்த சந்திப்பிற்கு பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு புதிய தெம்பு கிடைத்துள்ளதாக கூறப்படக்கூடிய இந்த தகவல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கலாம். இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முடிவாக எல்லாருமே எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அரசியல் சார்ந்து எது எடுத்தாலும் அது மக்களுக்கு வந்து பயன்பெறக்கூடிய விதத்தில் இருக்கணும். அது யார் ஆண்டாலும் சரி, யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அதுதான் நம்மளுடைய கருத்து. நீங்கள் அது குறித்து உங்களுடைய கருத்துக்கள், கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கீழே கொடுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. அந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய அப்டேட்ஸ், வீடியோஸை உடனுக்குடன் பெற சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.